தென் மாவட்ட மக்களுக்காக மதுரையில் உள்ள மத்திய அரசின் கீழ் உள்ள ஆதார் சேவை மையத்தில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கானோர் குவிந்து வரும் நிலையில் பொதுமக்கள் கடும் சிரமம் அடைந்து வருகின்றனர். இதுகுறித்து மக்களின் எதிர்பார்ப்புகள் என்ன, விரிவாக பார்க்கலாம்.
ஆதார் அட்டை நாட்டில் அறிமுகமான போது பெரிதளவில் பயன்பாடு இல்லாமல் இருக்கும் என்றேதான் பலரும் நம்பியிருந்தனர். ஆனால் இன்றைய நிலைமையில் செல்போன் எண்ணிலிருந்து சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் வரையிலும் அத்தனையிலுமே ஆதார் இணைப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஆதார் கார்டில் பெயர் மாற்றமோ, பிறந்த தேதி மாற்றமோ, முகவரி மாற்றமோ ஏதேனும் செய்வதென்றால் பெரும் சவாலாகவே பார்க்கப்படுகிறது. மாவட்டந்தோறும் ஆதார் கார்டில் மாற்றங்கள் செய்வதற்கு தமிழக அரசின் கீழ் ஆதார் சேவை மையங்கள் உள்ளது. ஆனால் மாநில அரசின் கீழ் உள்ள மையங்கள் சரிவர செயல்படவில்லை என கூறப்படுகிறது. அதேபோல தனியார் சார்பில் இ-சேவை மையங்கள் இருந்தாலும் கூட நாம் ஏதேனும் ஒன்றை மாற்ற வேண்டும் என கேட்டால் இதையெல்லாம் இங்கு மாற்ற முடியாது, தலைமை அலுவலகத்திற்கு செல்லுங்கள் என்ற தகவலையே அவர்கள் சொல்கின்றனர். தென் மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரையில்தான் ஆதார் சேவை மையம் அமைந்துள்ளது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல், தேனி ஆகிய மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் தங்கள் ஆதாரில் ஏதேனும் மாற்றம் செய்வதென்றால் மதுரை KK நகரில் உள்ள ஆதார் மையத்திற்கு தான் வந்தாக வேண்டும். இந்த ஆதார் சேவை மையத்தில் நாளொன்றுக்கு 100 பேர் பயனடையும் வகையில்தான் அலுவலக கட்டிடமும் தொழில்நுட்ப வசதியும் அங்கிருக்கும் அதிகாரிகளின் எண்ணிக்கையும் உள்ளது. ஆனால் ஒரு நாளைக்கு மட்டும் ஆயிரக்கணக்கானோர் குவிந்து வருவதால் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. கடந்த 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை அன்றும் அலுவலகம் செயல்படும் என அறிவித்த நிலையில் காலை முதலே பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆதார் திருத்த சேவையை பெறுவதற்கு காத்திருந்தனர். இவர்களில் சொற்பமானவர்களுக்கு மட்டுமே திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து பல கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து வந்தவர்கள் ஏமாற்றத்துடனேயே வீடு திரும்பினர். அப்போது சிலர் 7 மாவட்டத்திற்கும் சேர்த்து ஒரே பகுதியில் மட்டும் சேவை மையம் வைத்தால் எப்படி பணிகள் நடக்கும், அந்தந்த மாவட்டத்திற்கு தனியாக சேவை மையங்கள் அமைத்தால் தானே தீர்வு கிடைக்கும் என தங்கள் குமுறலை கொட்டினர். இன்னும் ஒரு சில மாதத்தில் பள்ளிகளில் பொதுத் தேர்வும் தொடங்க உள்ளது. அப்படியே பொது தேர்தலும் நடைபெற உள்ளது. மாணவர்களுக்கு பாடம் கற்பித்தலும் பெற்றோர்களுக்கு SIR விண்ணப்பத்தை நிறைவேற்றுவதிலும் நெருக்கடிகள் இருக்கும் நிலையில் ஆதார் சேவை மையத்திற்கும் அலைந்து திரிந்து கடைசியில் ஏமாற்றத்துடன் வீடு திரும்புவது தங்களுக்கு தேவைதான் என சலித்து கொண்டனர். தென் மாவட்டங்களில் போதிய அளவில் மத்திய அரசின் கீழ் ஆதார் மையங்கள் அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுக்கும் பொதுமக்கள் தமிழக அரசு தங்களுக்கான மையங்களில் புதிய கணினிகளை தருவதோடு இன்னும் சில ஆதார் சேவை மையங்கள் திறக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். ஒரே ஒரு எழுத்தையோ எண்ணையோ புகைப்படத்தையோ அப்டேட் செய்வதற்கு ஒரு நாள் பணிகளை முற்றிலும் ரத்து செய்துவிட்டு கால் கடுக்க காத்திருக்கும் சூழல் தொடர்ந்து வரும் நிலையில் இன்றைய டிஜிட்டல் உலகில் இதை இன்னும் எளிமைப்படுத்துவதற்கு கூட முடியாமல் உள்ளதா என கேள்வி எழுப்புகின்றனர் பாதிக்கப்பட்டவர்கள். மாலை முரசு செய்திகளுக்காக மதுரை மாவட்ட தலைமை செய்தியாளர் மதிவண்ணன்.